நம்ம திரிசா வேற கத்த ஆரம்பிச்சிட்டா. இப்போ என்னன்னு தெரியல, ஈனா போகிறான்னு நினைக்கிறேன். அதனால தான் ரொம்ப களி இருக்கா. மணி 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இங்கே இருக்க சேஃப் கிடையாது, அதனால் கொண்டு போகணும். ரொம்ப தூரம் இருக்கேன், கிட்டத்தட்ட ஊரை விட்டு 2 கிலோமீட்டர் கிட்ட இருக்கேன். பசங்கெல்லாம் எங்கே போய்க்கிறாங்க? வின்னாரம் மேற்க போய்க்கிறாங்க. இதில் வேறு கொண்டு போகணும், எப்படியாவது வீட்டுக்கு கொண்டு போய் நிறைய கட்டணம் வேண்டியதா. ஓடியா பா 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 பா. ரொம்ப இதாக தான் இருக்கா. இந்த எப்படியும் ஈன்ற மாதிரி தான் இருக்கா. இப்போ அனிமே ஆக்கி வளர்ந்தா கத்துறா. ஆஹா, கொண்டு போகிறது ரொம்ப இங்கே இருக்குது, தப்பு தப்பு. வருவீங்களா இந்நேரம் போய் எங்கே பக்கத்து ஊர் போகிறீங்களா? வாரமாக பொழுது போயிடுச்சு, வீட்டுக்கு போகிறதில்ல. குட்டியம்மா குட்டியம்மா, நீ இந்த கண்டுமைமாக பண்ணுற வேலையெல்லாம் அப்படித்தான் பழுன, நீ அதை விட மோசம். இவ்வளோ இன்றைக்கி என்னைக்கு வீடு போய் சேர்க்க போகிறேன்னு தெரில. இன்ன வரைக்கும் கத்தாமல் இருந்தால் பயவில். நான் அப்பயே பார்த்துக்கிட்டே இருந்தேன். பயவில் இங்கே வந்து கத்துறான். நான் நினச்சேன் மாட்டினேன் நினச்சேன். போய் சேர்க்கணும். எப்படி 6:45 ஆக முடியாது. 6:45 வரைக்கும் அவளை எப்படியாவது அணைச்சி கொண்டு போகணும். அது வரைக்கும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்க. வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா. எங்கே நிற்கிற சொல்லி கிடைக்காது. ஒன்லி பாயிண்ட் டு பாயிண்ட் தான். நேராக பிடிச்சா வீட்டுக்கு தான் போகணும். அவளை எப்படியாவது கொண்டு போகணும். பையன் அப்படியே வர்றா, கொஞ்சம் கொஞ்சமாக கத்திக்கிட்டே வர்றா. அதனால படுத்துட்டா போச்சு, அவ்வளோதான். நின்றுக்கிருப்பா பையன் உள்ள. ஆத்தே ஆத்தே நின்றுக்கிட்டா அவார்டு அங்கே நின்றுக்கிட்டாங்க. நின்றா முக்குறா. இன்னும் அக்கி வராமல் ஒரே அவார்டுக்கு. நம்ம அக்கியே வரல. நான் இப்போ சாயந்தரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவார்டுக்கு முக்கி இருக்கா. ஏய் வீட்டுக்கு போயிடுறே, இங்கிட்டலாம் நிறைய பூச்சாண்டிலாம் இருக்காங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க. ஒரே இதாக வீட்டுக்கு போயிரு. இன்றைக்கி அக்சஸ் பண்ணி நடந்துட்டு கொஞ்சம் தூரம் தான், இன்னும் ஒரு 3/4 கிலோமீட்ரு பாதி தூரம் வந்துட்டான். இன்றைக்கி பகல் ஃபுல்லாக நான் எப்படி ஈனும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நைட்டு ரொம்ப வரும் பார்க்குறேன். ஆனால் வராது. போனோன்னே படுத்தோன்னே ஈன்றுவான்னு நினைக்கிறேன். 7, 8க்குள்ளே நினைக்கிறேன். ஆனால் சொல்ல முடியாது. படுத்தோன்னே டபக்குன்னு இங்கே கூட குட்டியாக போட்டு விட்ருவா. நீ எப்படியாவது அணைச்சுவா, கத்திவா, நீ எப்படியாவது தாக்கு பிடிச்சிரே. அவ்வளோதான், தாண்டிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக போக வேண்டியதான். ஒரு காம்பில் தான் பால் இறக்கிருந்துச்சா நம்ம திரிசா. இன்றைக்கி ஒரு காம்பில் இறக்கணும். அதை தான் பார்த்தேன். 2 காம்பில் நல்லா பால் இறக்கிருச்சுன்னு. ஆனால் சரண்டு இன்றைக்கி நைட்டே குட்டி போடுவான்னு நானும் எதிர்பார்க்கவில்லை. நடக்க முடியல. கொஞ்சம் இன்றைக்கி மேய்ச்சல் கொஞ்சம் அதிகம் வேறு, தண்ணி குடிச்சுட்டாலா அதனால். ஆனால் இதாக ஈன்றதோட சரியான டைம். ஆ சரி சரி, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. நம்மளோட ரேலி பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரு அரை. ஆத்தே ஆத்தே வா வா, நிற்காத நிற்காத. ஆத்தே ஆத்தே முடியும் முடியும் முடியும், வீட்டுக்கு போயிடுவோம். ஆ சரி. ஏ ஏ தே தினா விட்டு ஒன்றத்தை கூப்பிட்றா. அவங்க அம்மா கூப்பிடுவா. போ கூப்பிட்றாளே. எப்போ திண்டுக்கு இருக்கா? அவள் கூப்பிட்டுக்கு இருக்கா. போ, நீ வந்தால் தான் போக வேண்டியிருக்கா. அட திரிசா, அவள் வந்தால் தான் போக வேண்டா. அவ்வளோ திரிசா வந்தாச்சு. நின்று அந்த ஊரை கிட்ட நெருங்க போகிறோம். உங்கள் அம்மா வந்தால் தான் வருவேன்றேன். பாடுறா அவ்வளோ பாசா. ஆ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. என்ன நின்ட்டீங்க? போடா நடா நடா. ஏய் என்ன சரசு சரசு எப்போ வந்து எங்கே நிற்கிற? நேராக வீட்டுக்கு போ சரசு, இன்னும் தூரம் கிடக்கு. முடியா வா வா வா. இன்னும் நின்ட்டா நிற்காத நிற்காத. ஆத்தே ஆத்தே ஓடியா ஓடியா, வீட்டுக்கு போயிடுவா வீட்டுக்கு போயிடுவா. வந்தாச்சு. உன் பிள்ளை வீட்டில் தான் இன்னும் இன்றைக்கி. ஆ நைட்டு கம்பாயில் காலையிலருந்தா ஆயின்னு இருக்கலாம். நீ காலையில் ஈனா போச்சு, நைட் நேரமாக போச்சு. ஆஹா நின்றுக்கிட்டா பயம் உள்ள. நீங்கள் ரொம்ப இருட்டாக போகுது. 5 மணினா கூட நிப்பாட்டிடுவீங்க. ரொம்ப டைம் ஆச்சுங்க. பாருங்க இருட்டாகி போச்சு. 6:30க்கு மேலே ஆக போகுதுங்க. இவ்வளோ நேரம் நிற்கக்கூடாது. வா வா பையா வா, ஓடாமல் வா. ஒன்றும் இல்லை, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. பாரு அவள் போயிட்டாங்கன்னு அத்தே கத்துறா. நின்றுக்கிட்டாங்க. நான் ரொம்ப பார்த்து பார்த்து கூட்டுக்கு வந்தேன். ஆளை கண்ண முடியாடுறா. முடியா முடியா. இந்த அவ்வளோதான் வீட்டுக்கு வந்தாச்சே. ஆ போய் படுத்தோன்னே ஈன்றுவா ஓலையே. ரொம்ப இதாகத்தான் இருக்கா.
வந்தோடனே பொழுக்குன்னு படுத்துக்கிட்டா. நல்லா கால் வந்துருச்சே வா. கத்துறா, ரொம்ப கத்துறா. விரிக்க மாட்டி போடா, கத்துறியான் பையன் உள்ள. இழுமா இது இழுமா, குட்டி இழுமா வந்துருமா. அப்படி குட்டி இழுத்தா ஆட்ட முடியாது. ஆளு அவ்வளோதான் முடிச்சு இழு. நான் ஒரு நல்லா ஒரு நல்லா ஒரு காது கீது நல்லா ஒரே விடு. கொஞ்சம் எல்லாத்தையும் நல்லா நல்லா ஒரே விடு போதும். நான் படுத்து காம்பு கம்பு பாலை பீச்சு விடுவா. அவ்வளோதானே போதும். பால் எல்லாம் கொஞ்சம் இதாத்தே நல்லா இறக்கிட்டா ரெண்டு காம்புலேயே. தென்னா விட்டு எங்கே வந்து பாரு, உன் பேரனை பாரு, இந்தா பாரு. வாடி நீ வாடி கருவச்சி மோளே, யாருன்னு பாடுறா. உன் தம்பி பிறந்திருக்கியா? ஆம்பளை பிள்ளை பத்திருக்கா. அவன் திரிசா ஆம்பளை பிள்ளை பத்து. அத்தே இரு, நக்கு நக்கியா ஃபுல்லாக நக்கு. தள்ளி விடாத. ஓகே ஓடி அயில இல்லை அப்படியே ஓடி ஓடி அயில இல்லை ஐயா அப்பளம் இல்லை மிதமாக இல்லை இல்லை நல்லா நல்லா இழுத்துருக்கு. புல் கூடிய அதுவாக வந்துடும். நல்லா இழுத்துக்க. அவ்வளோதான். அப்படி இழுத்துக்கிட்டே இரு, வந்துடும். அவ்வளோதான். தூக்கிடு, தூக்கி அப்படியே எங்கிட்ட வச்சிரு. நான் போதும் ஓடி தூக்க அண்ணா. அவ்வளோதான். எவ்வளோ குட்டி மேலே அதுவும் படுக்கல. இல்லை தள்ளிக்க, நீ தள்ளிக்க, முட்டை போகிறான். எந்திரி எந்திரி தள்ளி போகிறான். நல்லா இதாக உரி விட்டுக்க. போதும். எதுக்கு எந்திரிச்சா? ஏ எந்திரிக்கா படுக்க ஏற்ற இருக்க. குட்டியை மிதிச்சிடாத, குட்டியை மிதிச்சிடாத. காலை தள்ளி வச்சுக்க. நல்லா நல்லா உரி விடு ஃபுல்லாக கால் இது எல்லாத்தையும். அது கூட நக்கிட்டா. இதுதான் நக்காமல் இருக்கா. வெயில் அடித்தா நல்லா இருந்திருக்கும். இப்போ நல்லா குளிர் அடிக்கிற காற்று அடிக்கிற டைமாக. என்ன குட்டி என் காலை காட்டு. கடா குட்டி, ரெண்டுமே கடா குட்டியாக போட்டிருக்கேன் அந்த வட்டம். நான் திரிசா ஆம்பளை பிள்ளையா வேணும்னு கேட்டுறீங்களா? ரெண்டுமே ஆம்பளை பிள்ளை.
கஷ்டப்படுறேன் அண்ணன், அண்ணன் கஷ்டப்படுறேன்.
அப்படியா இந்தா எந்திரி எந்திரி எந்திரி, கீழே விழுந்த வண்டி எந்திரி எந்திரி. ஏய் ஒரு ஆள் இன்னொருத்தர் எல்லாம் கூடிய இது வச்சுருக்கான். இன்னும் கொட்டை பார்ப்போம். எல்லாம் கூடியத்தே இருக்க, சும்மா தான் கொட்டை வேறு. அவ்வளோதான். குட்டி ரெண்டு குட்டி தான் போட்டிருக்கா. அத்தோடு இல்லை ரொம்ப இதாக இருக்கா.
முனியாண்டி ஆத்தாலும் மட்டும் கிடைக்கலான்னு.
இது இளையவன், இவன் தான் இளையவன் காலு. இருறா, உங்கள் அம்மா இந்த இருக்காடா, வருவாடா.
ஓடியா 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 ஓடியா.
மூத்தவன் ஓடியா அன்னைக்கே ஓடியா. இந்தா இந்தா இது வந்து கொஞ்சம் ரொம்ப நக்கு குளிருது ரெண்டு பேருக்கும் பயவில்லைக்கு. என்ன என்ன காலை வாரம் இருக்கா? ஏ ஆத்தே, இந்த இலை குடி போட முடியா? வந்து பிள்ளைய நக்குவியா? இதுக்குள்ள காத்தடிச்சுக்கிட்டு எந்திரிக்க போகிறாங்க. வேறு இந்த வில்சில் போறியா ஒருத்தன் ஃப்ரெண்டு கீரை போடுறான். எந்திர எந்திர, அவங்க அம்மா அந்த இருக்கா வர்றா. அவன் என்னம்மா காலை வாரிக்கிட்டே. ஏய் திரிசா இந்த வாரம் வாரிக்கிருக்கா? ஏய் வந்து பிள்ளைய கொஞ்சிவியா? படு அப்படியே படுத்து குட்டியை கிட்டே நக்குவியா? என்ன எசவில்லாமல் படுத்துக்கிருக்க? நீ படுக்கிறதே சரியில்லாமல் தான் படுக்கிற திரிசா. நீ இங்கே போய் படுக்கிற பாரு. நீ சரியில்லை திரிசா. அப்படி படுத்த என்ன செய்ய? குட்டிக்கு பால் கொடுக்கணும், சம்மந்தமெல்லாம் படுத்துக்கிருக்க. எந்திரி பாலை கொடுப்போம். பால் ஒரு கத்துறாங்க. நானும் கையை கையை சவையை விட்டேன், கத்துறேன். அவ்வாறு என் பிள்ளைய கூடு பிள்ளைய கூடுன்ற நம்ம கண்ணி குட்டி வேற. எந்திரி எந்திரி ஓடியா. வரும் வரும் புள்ள வரும் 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 ரெண்டு ஒரு தாத்தா எப்படி வரும் வரும் குடிங்க. ரெண்டு பேரும் நல்லா குடிச்சு. இவன் என்ன கால் ஊண்டாம தான் நிற்கிறான், காலே ஊண்ட மாட்டேன்றானே, என்னன்றே தெரியல. குறியாமல நிற்கவே சொரம் இல்லாமல் இருக்கான் பயம் இல்லை. நின்றா அப்படி ஸ்டெம்பா நின்றா. உனக்கு போதுமா பால்? ஆ போதுமா உனக்கு பால்? நல்லா புளியம்பூர் வர்க்கமெல்லாம் இருக்குது. திரிசா உன்ன மாதிரியே செவலையாக போட்டிருக்கேன், சுத்த ரத்த செவலை. இருறா குறியா நீயே வேணாமா உனக்கு பால்? எந்திரிச்சு விளாட்றா நல்லா தவிடா தூக்கோடா அவங்க அம்மாட்ட போடா. அவன் ஒருத்தனா குடிச்சிக்கிருக்கான்டா. போடா நீ உள்ளே போடா. ஏன் கலர் புளியம்பூர் கலர் அப்படியே இருக்குது, வெள்ளை புளியம்பூராக இருக்கான். கொஞ்ச நேரம் நல்லா நில்லுங்கடா, நல்லா வெயிலில் கொஞ்சம் நேரம் அந்த குளிரெல்லாம் அடிக்கிட்டு வெயில் அடிக்கிறது நல்லா இதாக இருக்குது. நடுங்கிறாங்க, கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுறாங்க. நல்லா நில்லு. ரெண்டு பேரும் அம்பளையும். இவன் முன்னாடி பிறந்தவன், அவன் இளையவன் நினைக்கிறேன். நம்ம பெரிய அமைச்சருக்கு தாங்க விழுந்திருக்குன்னு எனக்கு நல்லா தெரியுதுங்க. ஏன்னா அதை பார்த்தாலே அப்படி தான் தெரியுது. நானே எதிர்பார்க்கலங்க நம்ம திரிசா வந்து ரெண்டு குட்டி போடுவான்ட்டு. அதுவும் ரெண்டுமே கடா குட்டி போடுவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு குட்டி தான் போடுவா வயிறுக்க பார்த்தாலே அப்படி தான் தெரிஞ்சு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ரெண்டு குட்டியாக போட்டிருக்கா. ஆனால் கடா குட்டி போட்டா. நான் எதிர்பார்த்த கடா குட்டி தான் போட்டாண்டு கடா குட்டியாக போட்டா பய உள்ள. காலையில் ஃபுல்லாக மதியம் ஃபுல்லாக பெசமா. ஆனால் அக்கியுமே வரலங்க. சாயந்தரம் கரெக்டாக ஒரு 6 மணி போல் கத்துனா. அப்பயே பார்த்தேன் சின்னடா சம்மந்தம் இல்லாமல் கத்துறேன்ட்டு. அப்புறம் படுத்து படுத்து எந்திரிச்சால அதிலே தெரிஞ்சு சரி பயவுள்ளப்பா அவளை வீட்டுக்கு கொண்டு வரட்ட பாடு பெரும்பாடு எப்படியோ கொண்டு வந்து வந்தோடனே படுத்துக்கிட்டான். படுத்தோடனே அவளை அப்படியே அது குட்டியில் வந்து ரெண்டு குட்டி ஈண்ட பின்னாடி தாங்க தண்ணி கூடமே உடஞ்சிச்சு. ரெண்டு குட்டிக்கு தண்ணி கூட லேட்டாக உடஞ்சிச்சு. எப்பயுமே ஒரு குட்டி வந்த பின்னாடி தண்ணி கூட உடையும், அடுத்த குட்டி வர முடியாது அதுக்கு பின்னாடி தண்ணி கூட உடையும். ரெண்டு குட்டி ஈண்ட பின்னாடி தண்ணி குடிக்குது ஒன்று ஒன்று அப்படி. அது காரணம் குட்டிகள் வந்து பிறல்றது உருள்றது இந்த ஆடுக, அதனால் அப்படி லேட்டாக போகுது. எங்கிட்ட ஒன்று புளியம்பூர் போட்டிருக்கா, வெள்ளை புளியம்பூர் வெள்ளைப்பூர். இன்னொன்று வந்து சுத்த ரத்த சவலன்னுவாங்க, அது அப்படியே திரிசா மாதிரியே இருக்குது. ஆனால் ரெண்டுமே கடா குட்டினால நல்லா பாலுக்கு சீம்பா பரவாயில்லைங்க. ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு கடா குட்டி விறுவிறு எந்திரிச்சிருங்க. பொட்டை குட்டி தான் கொஞ்சம் இதாக இருக்கும், வவுத்துக்குள்ளே வளரும், கொஞ்சமாக தான் வளரும். அப்புறம் வளர வளர கொஞ்சம் லேட்டாகும். எந்த கடாய்க்கு விழுந்துச்சு எனக்கே டவுட்டாக இருக்குது. ஆனால் நம்ம கடாய்க்கு விழுகலைங்க. நம்ம இப்போ வந்து அந்த மாப்பிள்ளைக்கு விழுகவே இல்லை. பழைய நம்ம பெரிய அமைச்சருக்கு விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவனுக்கு விழுந்ததுனால தான் அப்படித்தான் வருது. எனக்கு கரெக்டாக அப்படியே தான் இருக்கும். ஏன்னா நம்ம கடை வந்து இப்போ தான் 5 மாதம் ஆகுது. ஆனால் தலையீத்து 6 மாதம், இன்னும் 1 மாதம் இருக்குது அப்படி பார்த்தாலும். ஆனால் நம்ம கடாய்க்கு விழுகலை. இப்போ இருக்க கடாய்க்கு பழைய பெரிய அமைச்சருக்கு தான் விழுந்திருக்கு. அது மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. நான் எப்படி சொல்கிறேன்னா, பக்கத்து வீட்டுக்காரங்களோட ஒரு குட்டிக்கு நம்ம பெரிய அமைச்சர் விழுந்துச்சு. இதே அது ஒரே மாதிரி விழுந்துச்சு. அது இப்போ தான் ஒரு 4 நாள் முன்னாடி குட்டி போட்டிருக்கு. அதே மாதிரி கலர் தான் அந்த குட்டி 2 குட்டி போட்டிருக்கு. அதுவும் தலையத்தில், இதுவும் தலையத்தில் 2 குட்டி போட்டிருக்கு. இதில் என்ன இப்போ ப்ளஸ் மைனஸ்னால் நமக்கு ரெண்டுமே கடா குட்டி, அவங்க ரெண்டுமே புரு குட்டி. ஆனால் அதே மாதிரி இருக்குது. இது ஒன்று புளியம்பூர், ஒன்று செவலை, அதுலேயும் புளியம்பூர் ஒன்று செவலை. அந்த முன்னாடி பொட்டு வச்சது எல்லாமே இருக்குங்க. அதனால் கரெக்டாக சொல்கிறேன், அந்த குட்டிக்கு நம்ம கடாய்க்கு விழுந்து நம்ம பெரிய அமைச்சருக்கு விழுந்தனால இருக்குது. ஆனால் இந்த புது கடாய்க்கு விழுகவே இல்லை. அதை நான் அடித்து சொல்லுவேன். இந்த கடாய்க்கு கலர்னால் 3 கலர் புளியம்பூர் கலரு, வெள்ளை, அந்த கருப்பு, முக்கால்வாசி அதுக்கு அடுத்து செவலை இருக்கும். எல்லாமே 3 சேர்ந்து தான் புளியம்பூர். ஆனால் அதில் எப்படின்னா கிராஸ் என்றைக்குமே வந்து கருப்பு இருக்காதுங்க. இந்த வெள்ளையும் அப்படியே கொஞ்சம் செவலையும் இருக்கும். அதான் நம்ம பயவில்லை. நம்ம இவனுக்கு விழுகலை, அதை மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. பெரிய அமைச்சர் தான் விழுந்திருக்கு. இவனுக்கு விழுந்தா அந்த சுத்த புளியம்பூர் கரெக்டாக தெரிஞ்சிருக்குங்க. இது வந்து முத முதல்ல விழுந்ததுக்கு நம்ம நெத்தி போட்டுக்கு விழுந்தான், ரெண்டாவது பலூனுக்கு விழுந்துச்சு. அதுதான் கரெக்டாக 5 மாதம் கணக்கு. இது வந்து 5ஆவது மாதம் ஆகி 5 மாதம் 10 நாள் கழித்து தான் குட்டிகள் ஈனும். அது கரெக்டாக தான் நம்ம நெத்தி போட்டும் பலூனும் தான் அடுத்தடுத்து ஈனம் போகிற ஆளுங்க. பலூன் வந்து இந்த வாரம் எப்படியும் ஆடி கடைசிக்குள்ளே ஈன்றுவாளுங்க. நெத்தி போட்டு அப்படி தாங்க ரெண்டுமே கரெக்டாக 5 மாதம் 10 நாள் தாங்க. ஏன்னா தலையீத்து தான் 6 மாதம். இந்த வாரம் நெத்தி போட்டு எவ்வளோ நல்லா பையில தான் பைய இப்போ கொஞ்சம் பால் இறக்கிருக்கா. இன்னும் காம்பில் பால் இறக்கணும், டைம் ஆகும். ஆனால் என்ன பலூன் பால் இறக்கிட்டாங்க, அதான் எனக்கு டவுட்டாக இருக்குது. எங்கே வேரிஸு பலூனு அவர் தான் நம்ம பலூன் பாய்ஸு பலூனே நான் எங்கே போனேன்? இவ்வளோ நல்லா நேற்று கூட காம்பில் பால் இறக்காமல் இருந்தா இப்போ கொஞ்சம் பால் ஒன்றா கொஞ்சமாக இறக்கிட்டா. பாப்போம் கடைசி ஆடியா நடு ஆடிக்குள்ளே வர்றான்னு தெரில. எங்கிட்ட நல்லபடியாக ஈண்டா சரிதான். அடுத்து நம்ம பூச்சி பேச்சு காக்கா பூச்சி தான். நம்ம திரிசாவை பார்த்தாச்சு, அடுத்து நம்ம பூச்சியை பார்த்துட வேண்டியதான். அதனால் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்டுருங்க நண்பர்களே. ஏன்னா இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிடுவோம். பெரிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா? பாய். அதனால் யாரும் என்ன மன்னிச்சுக்க பவுச்சுக்கிறாதீங்க, மன்னிச்சுக்கா மன்னிச்சுக்கா. பாய், வரட்டா.